உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம். சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9677761352.
ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 784வது நாமாவளி பிராண ரூபிணி.
பிராணதா பிராணரூபிணி.
இப்போது பிராணதான் ஒரு நாமாவளி பார்த்தோம், அதுவும் இதே மாதிரி ஒத்து வரா மாதிரியே இருக்குது. இதில் என்ன அப்படின்னா ஒரு நுட்பம். lalitha sahasranamam சொன்னதை மீண்டும் சொல்லாது, சொன்னது மாதிரி இருக்கும். கண்டிப்பாக அது புனருத்தி தோஷத்தை உடையது அல்ல. நம்ம புரிஞ்சுக்கிறதுல தான் அதில் பிரச்சனை. அந்த வகையில் பார்த்தா இந்த பிராணன் அப்படிங்கிறது என்ன இந்த இடத்துல சொல்லக்கூடியது அப்படின்னு சொன்னால், ஸ்மசான காளி அப்படின்னு ஒரு காளி சுடுகாட்டில் இருப்பாள். இவளுக்கு வந்து வடிவம் கிடையாது, மயானத்தில் இருக்கும், ஆனால் வடிவம் இருக்காது இந்த அம்பாளுக்கு. அவளுக்கு பிராணரூபிணின்னு பேர். அதாவது இறந்ததற்கு பின் பிறப்பதற்கு முன் ஆன்மாவிற்கு உதவக்கூடிய ஒரு வாயு, அது பிராணன். அந்த வடிவமாக அம்பாள் இருக்கா. ரூபிணினா வடிவம்னு அர்த்தம். இப்போ முதல்ல சொன்னது சரீரத்தை ஏற்றிருக்கிற பொழுது உயிரையும் உடலையும் ஒற்றுகிற பசை. இது அப்படி இல்லை. இறந்த ஆன்மாக்களுக்கு மீண்டும் பிறப்பதையோ இல்லை சொர்க்கத்துக்கோ இல்லை நரகத்துக்கோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை அனுபவிக்கிறதுக்கு ஆன்மாக்களுக்கு, இறந்த ஆன்மாக்களுக்கு உடனாக இருக்கக்கூடிய ஒரு சக்தி பிராணரூபிணி. இப்படி ஒரு சமயமே இருந்திருக்கு. அது பிற்காலத்தில் நழுவி போயிடுது. ஒரு உதாரணம் பாருங்க. அதாவது ஆவி அப்படின்னு சொல்கிற வழக்கம் இன்னும் இருக்குது. பேய் அப்படின்னு சொல்கிற வழக்கம் ஒரு சொல் அதுக்காக வச்சுருக்கா. அப்போ பேய்ங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் பைசாச்ச தோஷ நிவாரணார்த்தம். ஆகமத்தில் வந்து பேய் பிசாசு இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு தகுந்த தேவதையெல்லாம் இருக்குது. அந்த வகையில் பார்த்தா இறந்த ஆன்மாவானது ஒரு உடலை விட்டு நீங்கி விடுகிறது அப்படின்னு சொன்னால் அந்த ஆன்மா எது வழியாக போகிறது அப்படின்னா பிராணன் வழியாக தான் போகிறது. மூச்சு காற்றுல தான் ஏறி ஆன்மா பயணம் பண்ணும். அப்படி இல்லைன்னா இந்த உடம்புல பயணம் பண்ணும். அதனால தான் இங்கிருந்து புறப்பட்டவன் அப்படின்னு அர்த்தம். பிர இதஹா, இங்கிருந்து புறப்பட்டவன் அப்படின்னு. அப்போ ஆன்மா வந்து பிராணனை கூட அழிச்சுட்டு வெளியில் போயிடுத்துன்னு அர்த்தம். அது எங்கே போகிறது அப்படிங்கிறது அடுத்த பிறவிக்கா எந்த இடத்துல இருக்குங்கிறதுக்கு இடையில உள்ள ஒரு விஷயந்தான் இந்த பிராணரூபிணி. இது ஒரு பெரிய சமயமாகவே இருந்திருக்கு. கடவூர் மயானம், காழி மயானம், கச்சி மயானம், நாலூர் மயானம், இந்த மயான க்ஷேத்திரங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்காளம்மன்னு ஒரு சாமி இருக்கும். அது பெரும்பாலும் பெரியாண்டவர். ஒவ்வொரு பிரதேசத்தில் வேறு வேறு பேர் சொல்லி அதை அழைக்கிறா. இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, படுத்துன்னு இருக்க மாதிரி பிற்காலத்தில் சிலை அமைச்சிருக்கா அதுக்கு. அப்படின்லாம் இல்லை, அந்த மயானமே தனியாகவே இருக்கும். எந்த விதமான வடிவமும் அவளுக்கு கிடையாது.
இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இறந்த ஆன்மாக்கள் பிராணனோடு சேர்ந்து வெளியில் போயிடும், வெறும் காற்றா போயிடும். நீங்கள் நம்ம பாடியை எரிக்கிற இடத்த பார்த்தாலும் வெறும் புகை தான் போகும். அப்போ ஏதோ ஒரு காற்றா போயிடுச்சு. இந்த பிருத்திவிசாரமாக இருந்தது அதுக்கு நேர் விருத்தமான வாயுசாரமாக போயிடும். அந்த வாயுசாரத்தோட அந்த ஆன்மா பிரக்ஞையோட ஒரு 16 நாளைக்கு இருக்கும்னு சொல்கிறா. அதனால தான் இந்த இறந்தவாளுக்கு கர்மா பண்ணுறது வந்து ஒரு 10 நாள்னு சில பேர் சொல்லுவாள், சில பேர் 13 நாள், சில பேர் 16 நாள், சில பேர் 30 நாள், அந்த மாதிரிலாம் கணக்கு வச்சுருக்கா. அவாவா இனத்துக்கு தகுந்த மாதிரி, அவாவா ஆன்ம கொள்கைக்கு தகுந்த மாதிரி அந்த நாளானது, அதாவது இறந்த நாள்லேருந்து ஒரு குறிப்பிட்ட நாள் கழித்து ஏதோ ஒரு விருந்தோ ஒரு இல்லைன்னா வந்து ஒரு செயலோ 10 பண்ணுறேன் அப்படிங்கிறது சொல்கிற வழக்கம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையில் இந்த ஆன்மா வந்து வெறும் ஆவியாக தோணும். அது பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்? சாதாரண மனிதனுடைய கண்ணுக்கு அந்த ஆன்மாவானது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறா. என்ன அப்படின்னா, ஒரு புகை படர்ந்தது போல, ஒரு நிழல் அடர்ந்தது போல. ஒரு நிழல் இருக்கும், மனிதனுடைய நிழல் பார்த்திங்கன்னா அது அடர்ந்து இருக்க மாதிரி இருக்கும், ரொம்ப கண்ணங்கரேன்னு அது அசையும். அந்த அசையிற பண்பை வச்சு இது வந்து ஆவி. அந்த பிராணஸ்வரூபத்துக்கு அனுக்கிரகம் பண்ணக்கூடிய சக்தி. பைரவருக்கு இவர் துணை நிற்கிறார். பைரவருடைய தியானத்தில் பூத பிரேத பிசாச்ச நாத வடுகம் க்ஷேத்திரஸ்ய பாலம் சிவம். அபிராமி பட்டர் பைரவி பஞ்சமின்னு பாடுவார். இந்த பைரவி அப்படிங்கிற சுவாமி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பூத அப்படிங்கிறது என்னென்னா, இது ரொம்ப நுட்பமான நாமாவளியாக இருக்கிறதுனால அப்படி சொல்ல வேண்டிய ஒரு சூழல் எனக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, பூதம்னா வெறும் உடம்பை விட்டுட்டு ஆன்மா வெளியில் போனோன்னா அப்படியே இருக்கும், வெறும் பிணம், அந்த அசைவற்று கிடக்கிற அந்த ஜட்டம், அதுக்கு பேர் பூதம்னு பேர். அன்னாரின் பூத உடல்னு சொல்கிற வழக்கம். அந்த பூதம். அதுக்கு அடுத்தது பிரேதகா அப்படின்னு சொன்னால் அது மெதுவாக நகர ஆரம்பிச்சிடும். அப்படி நகரும்போது அதுக்கு தான் நம்ம பிரேத சம்ஸ்காரங்கள் பண்ணி அதை இங்கேருந்து மயானத்துக்கு கொண்டு போகிற வரைக்கும் பிரேதம்னு பேர். பூத அப்படிங்கிறது வெறும் இறந்து போய் அப்படியே இருக்கிறது. பிரேதம் அப்படின்னா அதை இறுதிச் சடங்கை குறித்து நம்ம நடத்தி போகிற வரைக்கும் பிரேதம், பூத பிரேத. அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா அதை எரிக்கவோ புதைக்கவோ செய்கிறோம். அப்படி அந்த எரிக்கும் போது இருந்தாலும் சரி, அந்த உடல் முழுவதுமாய் வற்றும் வரை. அப்படி புதைச்சால் அதனுடைய மாமிசங்கள் எல்லாம் அழுகி போகும்போது, எலும்பு ரொம்ப நாள் ஆகும், அந்த மற்ற விஷயங்கள்லாம் அழுகி போகும்போது பைசாச்சம்னு பேர். அந்த நிலையில் பூதம்ங்கிறது வெறும் உடல், பிரேதம்ங்கிறது அது சுடுகாட்டுக்கு போகிற வரைக்கும் இருக்கக்கூடிய பண்பு. பைசாச்சம்ங்கிறது எரிஞ்சதுக்கு அப்புறமும் அல்லது புதைச்சதுக்கு அப்புறமும் இது மாமிசம் வற்றி அல்லது இந்த இடத்துல எல்லாமே அழிஞ்சு போய் எரிஞ்சால் உடனே அழிஞ்சது இல்லையோ, அந்த மாதிரி நிலையில் பைசாச்ச, பூத பிரேத பைசாச்ச. நாத அப்படிங்கிறது, நாதங்கிறது ஒரு இடத்துல நின்றுடும். அந்த நிலையில் அதோட பாவ புண்ணியம் திருப்பியும் அதை கவனிக்கிறதுக்கு அடுத்த ஆண்டு, அதனால தான் அதுக்கு வந்து சிரார்த்தம்ங்கிறது ஒன்று பண்ணுறது. அதோடு நின்றுடுமா அது. அது வரைக்கும் அது வந்து மயானம் சார்ந்த பகுதியில் இருக்கும்னு சொல்கிறா. அதனால உச்சி வேலைகளில் மயான பகுதியில் போகக்கூடாதுங்கிறா. அந்த மாதிரி பிராணன்களுக்கு அதனால தான் பேய் மகள் அப்படின்னே தமிழ் வந்து காளிக்கு பேர் சொல்லுது. இந்த பிராணனுக்கு அனுகிரகம் பண்ணுறவ அந்த மயானத்தில் இருக்கக்கூடிய காளி. பழையோல் அப்படின்னு சொல்லுவோம். பழைய அப்படின்னா உடலை விட்ட அப்படின்னு அர்த்தம் இந்த இடத்துல. அது சரி, அந்த மாதிரி ஒரு ஆவி மாதிரி இருக்கக்கூடிய பண்புடைய உருவமற்ற ஒரு தேவதை ஆன்மாவிற்கு நலனை செய்யும். அது சரி, இந்த சாமியை நாம் கும்பிடுறதுங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னு சொன்னால், அதாவது எந்த ஒரு ஜென்மத்தில் பாவம் பண்ணினாலும் அது இந்த பிறவியில் வரும்போது நமக்கு துக்கமாக தான் வரும். அது எதனால் அந்த துக்கம் வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அந்த துக்கத்தை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு இவ சரியாக பிராயச்சித்தம் சொல்லுவாள். இந்த பிராணரூபிணிங்கிற சுவாமியை பிராணரூபிணின்னு சொல்லி யார் யாரெல்லாம் பேர் சொல்லி வணங்குறாளோ, மயானத்தில் இருக்கிறவளை வணங்குறாளோ, அப்படி வணங்கினால் என்ன பலன் அப்படின்னா, நாம் தடுமாறின்னு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள், தடையாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள், அதுக்கு போன பிறவியில் செஞ்ச பாவம் புண்ணியம், அந்த பாவம் இந்த தோஷத்தினால தான் இந்த விஷயம் நடக்க மாட்டேங்கிறது, இந்த தோஷத்தினால தான் இந்த வியாதி வந்திருக்குன்னா அதை நிவர்த்தி பண்ணியிருக்கா. அப்படி நிவர்த்தி பண்ணி அந்த வியாதியிலேருந்து வெளியில் வந்திருக்கா, அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்திருக்கா. அப்போ பாவத்தை அழிக்கக்கூடிய மிகப்பெரிய தேவதை இது. அப்போ இது இது இந்த தேவதையை நம்ம இந்த நாமாவளியை சொல்லி வணங்கினோம்னா அனைத்து பாவங்களும் நம்மை விட்டு விலகும். அதே மாதிரி பித்ரு தோஷம்னு சொல்லுவோம். இந்த பித்ரு தோஷத்தை பற்றி நிறையா நான் சொல்லியிருக்கேன் சென்ற விஷயங்கள் எல்லாம். அதில் வந்து இந்த வாரிசு, கல்யாணம், கடன், விளக்கமற்றிருத்தல், இது எல்லாத்துக்கும் ஒரே விஷயம் இந்த பித்ருதோஷம். அந்த பித்ருதோஷத்தை இந்த நாமாவளியை சொன்னால் நிவர்த்தி பண்ணிக்கலாம். இந்த நாமாவளி சொல்லி யார் அம்பாளை கும்பிடுறாளோ அவளுக்கு பித்ருதோஷம் வராது. அதை சொல்லி ஒரு பேராற்றலை பெற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.